பரிசுத்த ஆவியானவர் நிரம்பியவனாக மழை நிற்க வேண்டி வேண்டினேன். அந்த வேண்டுதலை இப்போது கேளுங்கள்.
மழை உம்மால் வானத்தின் மதகுகளை திறந்து கொடுக்கப்படுகிறது. அந்த மழையின் மூலம் உலக ஜனங்களுக்கு எந்தவித உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படக்கூடாது. ஆதியிலே நோவா காலத்தில் ஜல பிரளயத்தின் போது இனி உலக ஜனங்களை ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று ஜனங்களோடு உடன்படிக்கை செய்த நீர் இனி ஜலத்தினால் ஜனங்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது. மழை விட்டு விட்டு பெய்ய வேண்டும். இந்த தேசத்தின் பூமியின் தாகம் தீர்ந்துவிட்டால் அடுத்த தேசத்திற்கு மழையை அனுப்பி அந்த தேசத்தின் பூமியின் தாகத்தை தீர்க்க.